அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. படிப்பினை தரக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உலகமே வியந்து பார்த்த ஒரு வீடியோவினுடைய பின்னணி என்ன, அங்கே நடந்த சம்பவங்கள் என்ன, அதனுடைய உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கு நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துருவோம். புனித இடமான காபத்துல்லாவிற்கு தினம்தோறும் ஆபத்துக்கள் வந்துட்டு தான் இருக்குது. நிறைய நாடுகள் காபத்துல்லாவை இடிக்கணும், காபத்துல்லாவின் கண்ணியத்தை குறைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் திட்டமிடுறாங்க. அதில் ஒரு முறை அமெரிக்காவும் இப்படி திட்டமிட்டாங்க. அதாவது ஸ்கை டைவிங் ஸ்டண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பறக்கும் படையினரை அனுப்பி காபத்துல்லாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தினாங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத கேளுங்க. அதாவது ஒரு முறை சவுதியும் அமெரிக்காவும் பேசிகிட்டு இருக்கும்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில நபர்கள் சொல்கிறாங்க, காபத்துல்லாவை பாதுகாக்கிறதுக்கு நம்ம ஒரு பறக்கும் படையினரை நம்ம ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்பாடு செய்கிறாங்க. இவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. அதே மாதிரி பறக்கும் மனுஷங்க தான், அவங்க வந்து மனுஷங்க தான், பற பறந்துக்கிட்டே அங்கே ஏதாவது ஆபத்துக்கள் வருதா அப்படிங்கிறத கவனிக்கிறது தான் அவங்களுடைய வேலை. இந்த வேலைக்காக தான் அவங்கள வந்து அனுப்பியிருக்காங்க. அதாவது மூன்று நபர்களை அந்த வேலைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இது சவுதி அரசாங்கத்துக்கு இந்த விஷயம் பிடிக்கலை. இருந்தாலும் கொஞ்சம் வற்புறுத்தலின் காரணமாக இவங்க வந்து ஓகே சொல்லிடுறாங்க இந்த திட்டத்துக்கு. ஆனாலும் சவுதி அரசாங்கம் சில கண்டிஷன்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. அதாவது காபத்துல்லாவினுடைய கண்ணியத்தை ஒருபோதும் குறைக்காதவாறு இந்த பணி நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்போ எல்லாமே நல்ல முறையில் நடந்து அந்த அமெரிக்காவிலிருந்து அஞ்சு பறக்கும் படையினரை வந்து அனுப்புகிறாங்க. எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. ஹெலிகாப்டரும் தயார் நிலையில் இருக்குது. நிறைய கேமராக்கள் இந்த இடத்துல பயன்படுத்தப்படுது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அந்த பறக்கும் படையினரில் அஞ்சு பேர் அவங்க போட்டிருந்த உடையில் பார்க்கும்போது அந்த கேமராவில் தெரியுதான், அவங்க வந்து இந்த காபத்துல்லாவை எதிராக பேசக்கூடிய சில வாசகங்கள் அதில் இருந்திருக்கு, அந்த ஆடையில் இருந்திருக்கு. இதை கேமராவில் கண்காணிக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் இவங்களுக்கு உறுதியாச்சு இதில் ஏதோ விஷயங்கள் இருக்குது, இது வந்து ஆபத்தான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறத. இன்னும் பறக்கும் படையினர் பறக்க ஆரம்பிச்சாச்சு. கீழே மக்கள் காபத்துல்லாவை தவாபு செஞ்சிட்ருக்காங்க. இந்த நேரத்தில் காபாவுக்கு மேலே பறக்க முயற்சி பண்ணுறாங்க அந்த பறக்கும் படையினர். அவங்க ஆரம்பித்த உடனேயே காபத்துல்லாவில் பொருத்தப்பட்டிருந்த அலாரம் அடிக்க தொடங்குது. அப்போதான் எல்லாருமே அலர்ட் ஆகுறாங்க.
அலாரம் அடுத்த அடுத்த நொடியே அந்த பறக்கும் படையினரில் ஒருத்தன் காபத்துல்லாவிற்கு மேலே பறக்க முயற்சி பண்ணியிருக்கான். அதாவது மேலே தன்னுடைய உடம்புல ஒரு வெடித்து சிதறக்கூடிய ஒரு பொருளை வச்சுக்கிட்டு அதற்கு மேலே பயணிக்கும் போது சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கிருபை இந்த இடத்துல தான் இறங்குச்சு. வானம் தூய்மையாக வெள்ளையாக இருந்திருக்கு. ஆனாலும் வானத்திலிருந்து ஒரு மின்னல் போல ஒரு ஒளி வந்து அவனை தாக்கியிருக்கு. அவன் அப்படியே கீழே விழுந்திருக்கான். அவனுடைய கால்களை காபத்துல்லாவின் மேலே கூட அல்லாஹ் தாலா பட விடலையாம். அதற்கு முன்னாடியே ஒரு மின்னல் போல ஒரு ஒளி வந்து அவனுடைய உடம்புல இருந்த அந்த வெடி அது வந்து வெடிச்சு சிதறி அவனுடைய உடல்கள் தான் அதன் மேலே வந்து பட்டுச்சான். அடுத்தடுத்து இதே போல மற்றும் இரண்டு பறக்கும் படையினரை அனுப்பியிருக்காங்க. அவங்களும் காபத்துல்லாவிற்கு மேலே போகும்போதே அவங்களுடைய கால்கள் படுவதற்கு முன்பாகவே அல்லாஹ் தாலாவினுடைய தண்டனை அவங்களுக்கு கிடைச்சி அவங்க அதன் மேலே பாதம் படலை, அவங்களையே அல்லாஹாலா கீழே மேலேருந்து வானத்திலிருந்து கீழே தூக்கி போட்டிருக்கிறான். அவங்க மூன்று பேர் இந்த மாதிரி அந்த இடத்துலையே உயிரிழக்கிறாங்க. மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு நபர் கிட்டத்தில் போகலை, காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் போகாதனால அவங்க ரெண்டு பேருக்குமே பலத்த காயத்தோட அவங்க வந்து உயிர் தப்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த காபத்துல்லாவில் தவாபு செய்த சில மக்கள் ஓடி ஒளிஞ்சிருக்காங்க பயத்தால், இது ஏதோ நடக்குது அப்படின்னு. சில பேர் இதை புரிந்து கொண்டு அல்லாஹினுடைய தண்டனை கிடைச்சிருக்கு, காபத்துல்லாவை ஏதோ தாக்க முற்பட்ட போது அல்லாஹ் உடனே தண்டனை கொடுத்துட்டான் அப்படின்னு கண்கூடாக இந்த காட்சிகளையெல்லாம் அங்கே தவாபு செய்தவங்க பார்த்துருக்காங்க. இதை பற்றிய வீடியோக்கள் இப்போது வைரலாகிட்டு வருது. அதில் ஒருவன் மேலிருந்து கீழே விழறான், இன்னும் ஒரு ஒளிக்கதிர் வானத்திலிருந்து வருவதாகவும் சில நபர்கள் பார்த்துருக்காங்க. இதை பற்றி நிறைய வீடியோக்கள் வெளியே வந்துட்டுருக்கு. இதை பார்த்த சவுதி உலமாக்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏமன் நாட்டின் அரசன் அபாபில் யானை படையோடு வந்து காபத்துல்லாவை அழிக்க முற்பட்ட போது அல்லாஹு தாலா எப்படி அபாபில் பறவைகளை கொண்டு காபத்துல்லாவை காப்பாற்றினானோ அதே போல தான் இன்றைக்கும் அல்லாஹு தாலா தன்னுடைய சக்தியை கொண்டு காப்பாற்றிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னைக்கு இரவே சவுதி அரசர் மக்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய உரையை நிகழ்த்தியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய வீடு மனிதர்களால் அல்ல, அல்லாஹுவால் மட்டும்தான் பாதுகாக்கப்படுது. இது வெறும் விதிமீறல் அல்ல, இது புனிதத்திற்கே எதிரான ஒரு போர் அப்படின்னு அல்லாஹ் பதிலளிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு நிறைய காபத்துல்லாவை வந்து எந்த அளவு பாதுகாக்கணும் அப்படிங்கிற திட்டத்தை வந்து முன் வச்சு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க.
அதற்கு பின்னாடி ஹரமுக்கு ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் எந்த ஒரு வானத்தில் பறக்கக்கூடிய விஷயமும் பறக்கக்கூடாது அப்படின்னு தடை செய்யப்பட்டிருக்கு. இதனால தான் காபத்துல்லாவுக்கு மேலே எந்த விதமான விமானங்களும் பறக்கிறது கிடையாது. இதுதான் உண்மை. ஏன்னா நிறைய பேர் நிறைய நாட்கள் நம்ம யோசிச்சிருப்போம், ஏன் காபத்துல்லாவுக்கு மேலே விமானங்கள் பறக்கறதில்ல அப்படின்னு. அதற்கான பதில் இதுதான். பாதுகாப்பு கருதி தான் வானத்தில் எதுவுமே காபத்துல்லாவுக்கு மேலே பறக்கிறத அந்த நாட்டில் தடை செஞ்சுருக்காங்க. இன்னும் இந்த விஷயங்களை நடத்தக்கூடிய அந்த அதிகாரிகளை கைது செஞ்சுருக்காங்க. அதற்கு பிறகு அதற்கு பிறகு அமெரிக்காவும் மன்னிப்பு கேட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு வார்த்தை மொழியாக மட்டும்தான் மன்னிப்பு கேட்டிருக்கு. ஏன்னா அவங்களுடைய பிளான் என்னவோ காபத்துல்லாவை இடிக்கிறது தான். ஆனால் இது உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படின்னு வாய் வார்த்தைக்காக அவங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இது ஒரு சம்பவம் கிடையாது, அல்லாஹ்வினுடைய ஒரு எச்சரிக்கை. அல்லாஹ்வினுடைய ஒரு வீட்டை அவமதிக்கவோ கண்ணியத்தை குறைக்கவோ நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ்வினுடைய பதிலை நம்ம அடைந்து கொள்ளணும். அதோடு சேர்த்து நாளை மறுமையில் அல்லாஹ்வை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அதனால் அல்லாஹ்வினுடைய பொருட்கள், அல்லாஹ்வினுடைய வீடுகளாக கருதப்படக்கூடிய காபத்துல்லா மட்டும் கிடையாது, பள்ளிவாசல்களை கூட நம்ம கண்ணியத்தோடு நம்ம நடத்தணும். அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை அல்லாஹ்வினுடைய பொருளாக நம்ம நினைக்கணும். அது அல்லாஹ்வினுடைய வீடு அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கணும். அதனால் பள்ளிவாசல்களையும் நம்ம காபத்துல்லாவை போல தான் நம்ம வந்து பார்க்கணும். அல்லாஹ்வே, வானத்தையும் பூமியையும் படைத்தவனே, இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி அந்த புனித வீட்டை என்றென்றும் பாதுகாத்து முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஒரு இதமாய் அது திகழட்டும். இன்னும் அல்லாஹ்வினுடைய அருட்கொடை அனைத்து நற்செயல்களிலும் அனைத்து உம்மத்துக்களுக்கும் கிடைக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.